அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்திற்கான கேள்விகளுக்குள் செல்லலாம். கேள்வி 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முதலில் எத்தனை ரக்காத் தொழுகை கடமையாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 40 ரக்காத், ஆப்ஷன் பி 50 ரக்காத், ஆப்ஷன் சி 20 ரக்காத். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 50 ரக்காத் தொழுகைகள். கேள்வி 2. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 வேளை தொழுகையை ஒப்புக்கொண்ட போது ஒரு நற்செயலுக்கு டேஷ் நன்மைகளை வழங்குவேன் என்று அறிவிக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ 10 நன்மைகளை, ஆப்ஷன் பி 3 நன்மைகளை, ஆப்ஷன் சி 5 நன்மைகளை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 10 நன்மைகளை. கேள்வி 3. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மெஹராஜில் அருளப்பட்ட குர்ஆன் வசனம் எது? ஆப்ஷன் ஏ சூரத்துல் பக்ராவின் இறுதி 2 வசனங்கள், ஆப்ஷன் பி சூரா ஆலு இம்ரானின் முதல் 2 வசனங்கள், ஆப்ஷன் சி சூரா தாஹாவின் இறுதி 2 வசனங்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சூரத்துல் பக்ராவின் இறுதி 2 வசனங்கள். கேள்வி 4. நபி தோழர்கள் மக்காவை விட்டு முதலில் எந்த நாட்டிற்கு ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டார்கள்? ஆப்ஷன் ஏ மதினாவிற்கு, ஆப்ஷன் பி அபிசீனியாவிற்கு, ஆப்ஷன் சி ஷாம் தேசத்திற்கு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அபிசீனியாவிற்கு. கேள்வி 5. மதினாவிற்கு முதலில் ஹிஜ்ரத் செய்தவர் இவரில் யார்? ஆப்ஷன் ஏ அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்வி 6. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து ஹிஜ்ரத் செய்த நபி தோழர் யார்? ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்வி 7. ஹிஜ்ரத் பயணத்திற்காக தயார் செய்யப்பட்ட உணவை கட்டுவதற்காக தனது கச்சையை இரண்டாக கிழித்து இரண்டு கச்சையுடையாள் என்று பெயர் பெற்ற நபித்தோழி யார்? ஆப்ஷன் ஏ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ருஹயா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 8. ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய நாளன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைஷிகளின் கொலை திட்டத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக அவரது படுக்கையில் அவருக்கு பதிலாக படுத்துக்கொண்ட நபித்தோழர் யார்? ஆப்ஷன் ஏ ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆப்ஷன் பி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆப்ஷன் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கேள்வி 9. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீவிர ஏகத்துவ பிரச்சாரம் மேற்கொண்ட போது எந்த பகுதியில் இஸ்லாம் வேகமாக பரவியது? ஆப்ஷன் ஏ மக்காவில், ஆப்ஷன் பி அபிசீனியாவில், ஆப்ஷன் சி மதினாவில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மதினாவில். கேள்வி 10. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் அகபா உடன்படிக்கையின் போது எந்த வசனத்திற்கேற்ப தமது தோழர்களிடம் உறுதி பிரமாணம் எடுத்தார்கள்? ஆப்ஷன் ஏ 60வது அத்தியாயம் 12வது வசனம், ஆப்ஷன் பி 2வது அத்தியாயம் 84வது வசனம், ஆப்ஷன் சி 13வது அத்தியாயம் 25வது வசனம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 60வது அத்தியாயம் 12வது வசனம். கேள்வி 11. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்சாரிகள் மதினாவுக்கு அழைத்து கொள்ள முடிவு செய்து பையத், அதாவது உறுதி பிரமாணம் செய்த ஒப்பந்தம் டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ முதலாவது அகபா உடன்படிக்கை, ஆப்ஷன் பி இரண்டாம் அகபா உடன்படிக்கை, ஆப்ஷன் சி மூன்றாம் அகபா உடன்படிக்கை.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் அகபா உடன்படிக்கை. கேள்வி 12. வரலாற்று பிரசித்தி மிக்க இரண்டாம் அகபா உடன்படிக்கை எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆப்ஷன் ஏ நபித்துவத்தின் 11ஆம் ஆண்டு துல்ஹஜ் பிறை 12இல், ஆப்ஷன் பி நபித்துவத்தின் 12ஆம் ஆண்டு துல்ஹஜ் பிறை 12இல், ஆப்ஷன் சி நபித்துவத்தின் 13ஆம் ஆண்டு துல்ஹஜ் பிறை 12இல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நபித்துவத்தின் 13ஆம் ஆண்டு துல்ஹஜ் பிறை 12இல். கேள்வி 13. ஹிஜ்ரத் பயணத்தின் போது தமக்கு உதவியாக இருப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடன் சேர்த்து கொண்ட அடிமையின் பெயர் என்ன? Option A Amir bin Khattab, option B Amir bin Fuhaira, option C Amir bin Barira. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆமிர் பின் ஃபுஹைரா. கேள்வி 14. ஹிஜ்ரத் பயணத்தின் போது மதினாவிற்கு வழி காட்டுவதற்காக யாரை கூலிக்கு அமர்த்தியிருந்தார்கள்? Option A Abdullah bin Uraiqit, option B Abdullah bin Fuhaira, option C Abdullah bin Abu Hisham. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அப்துல்லா பின் அரிகத். கேள்வி 15. ஹிஜ்ரத் பயணத்தை துவங்குவதற்கு டேஷ் இரவுகள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியை டேஷ் குகைக்கு வர சொல்லியிருந்தார்கள். ஆப்ஷன் ஏ ஒரு இரவு ஹீரா குகை, ஆப்ஷன் பி 3 இரவுகள் சவுர் குகை, ஆப்ஷன் சி 2 இரவுகள் ஹீரா குகை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 3 இரவுகள் சவுர் குகை. கேள்வி 16. ஹிஜ்ரத் பயணத்தில் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிப்பதற்காக குதிரையில் துரத்தி வந்த நபரின் பெயர் என்ன? Option A Ka'ab bin Ashraf, option B Abbas ibn Ubada, option C Suraqa bin Malik.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சுராகா பின் மாலிக். கேள்வி 17. மதினா நகரத்திற்குள் பிரவேசிக்கும் முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை நாட்கள் கூபாவில் தங்கியிருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ 12 நாட்கள், ஆப்ஷன் பி 14 நாட்கள், ஆப்ஷன் சி 15 நாட்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 14 நாட்கள். கேள்வி 18. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முதலில் நிறுவப்பட்ட இறையச்சத்தின் மீது அடித்தளமிட்ட பள்ளிவாசல் எனப்படும் மஸ்ஜித் எது? ஆப்ஷன் ஏ குபா பள்ளிவாசல், ஆப்ஷன் பி நபவி பள்ளிவாசல், ஆப்ஷன் சி நமீரா பள்ளிவாசல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குபா பள்ளிவாசல். கேள்வி 19. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எத்தனை அன்சாரி தோழர்கள் ஒன்று கூடி மதினாவுக்குள் அழைத்து வந்தார்கள்? ஆப்ஷன் ஏ 200க்கும் மேற்பட்ட தோழர்கள், ஆப்ஷன் பி 500க்கும் மேற்பட்ட தோழர்கள், ஆப்ஷன் சி 700க்கும் மேற்பட்ட தோழர்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 500க்கும் மேற்பட்ட தோழர்கள். கேள்வி 20. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதும் நபவி அமைக்க வேண்டிய இடத்தை அல்லாஹ் எவ்வாறு காட்டி தந்தான்? ஆப்ஷன் ஏ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம், ஆப்ஷன் பி தெளிவான கனவின் மூலம், ஆப்ஷன் சி அவருடைய ஒட்டகத்தின் மூலம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அவருடைய ஒட்டகத்தின் மூலம். இனி வரக்கூடிய மீதி 5 கேள்விகளுக்கும் பதில் தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் பெயர் மற்றும் விலாசத்துடன் பதிவு செய்யுங்கள். கேள்வி 21. மெஹராஜ் பயணத்தின் போது சொர்க்கத்தில் இருந்த கயிறுகள் எதனால் ஆனதாக பார்த்தேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ பவளத்தால், ஆப்ஷன் பி முத்துகளால், ஆப்ஷன் சி வெள்ளியால். கேள்வி 22. ஹிஜ்ரத்தின் போது நபிகளாரை கொல்வதற்கு குறைஷிகள் செய்த சூழ்ச்சி தோல்வியடைந்ததால் அவர்கள் ஆத்திரமடைந்து அலைந்ததை அல்லாஹ் எந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான்? ஆப்ஷன் ஏ 6ல் 123, ஆப்ஷன் பி 8ல் 18, ஆப்ஷன் சி 8ல் 30.
கேள்வி 23. ரகசியமாக நடந்த வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாம் அக்கபா உடன்படிக்கையில் எத்தனை பெண்கள் கலந்து கொண்டார்கள்? அவர்களின் பெயர்கள் என்ன? ஆப்ஷன் ஏ 2 பெண்கள், ஆப்ஷன் பி 3 பெண்கள், ஆப்ஷன் சி 4 பெண்கள். இதற்கான பதிலுடன் பெண்களின் பெயர்களை எழுத வேண்டியது அவசியம். கேள்வி 24. சவ்ரு குகையில் தங்கி இருந்தபோது 3 நாட்களுக்கும் குறைஷிகளின் சூழ்ச்சிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரவு நேரங்களில் வந்து தெரிவித்துக் கொடுத்த நபர் யார்? Option A Ali bin Abu Talib, option B Amir bin Fuhaira, option C Abdullah bin Abu Bakr. கேள்வி 25. குறைஷி காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கொண்டு அல்லது கொன்று வருபவர்களுக்கு என்ன பரிசுகள் நிர்ணயம் செய்து அறிவித்தார்கள்? ஆப்ஷன் ஏ 100 ஒட்டகங்கள், ஆப்ஷன் பி 1000 திர்ஹம்கள், ஆப்ஷன் சி 100 ஆடுகள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கேள்விகள் அனைத்தையும் பொறுமையாக கேட்டு பதிலளிக்க முயற்சி செய்த உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற இன்னும் பல கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் பல காணொளிகளுக்கு எம்முடன் இணைந்திருங்கள். இந்த காணொளியை லைக் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.